நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான தகவல் தான் ஒன்று பார்க்க போகிறோம். அதாவது ஏற்கனவே voter ID இருக்கிறவங்க, புதுசாக voter ஐடிக்கு பதிவு பண்ணவங்க, இவங்க ரெண்டு பேருமே voter ID நம்ம லிஸ்ட்டில் இருக்கா இல்லையா, ஏதாச்சும் காரணத்தினால நீக்கிட்டாங்களா இல்லை கரண்ட்டில் தான் இருக்கா அப்படின்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வீடியோவை தான் நம்ம இன்றைக்கி பதிவு பண்ண போகிறோம். அதாவது voter ID கையில் வச்சுட்டு இருக்கேன், எனக்கு voter ID இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. voter ஐடியை பொறுத்த வரைக்கும் இப்போது பீகாரில் பார்த்தீங்கன்னா நிறைய voter ID வந்து போலி வாக்காளர் டபுள் என்ட்ரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நீக்கியிருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து கரெக்டான ப்ராப்பராக செக் பண்ணாமல் விட்டாங்களா என்னன்றது தெரியல. அந்த மாதிரி உங்களோட voter ஐடியில டபுள் என்ட்ரியோ இல்லை ஏதாச்சும் கரெக்ஷனோ இல்லை நீக்கியிருந்தாலோ அதை பற்றி நீங்களே எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நமக்கு மட்டும் இல்லை, நம்ம ஃபேமிலியில் இருக்கிற எல்லாருக்குமே இருக்கா இல்லையா அப்படின்றத நம்ம செக் பண்ணிக்கலாம். ஏன்னா அடிக்கடி அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்குது. தெரிஞ்சவங்க அதை அப்டேட் பண்ணி கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிறாங்க. தெரியாதவங்க வந்து அதை அப்படியே விட்டுரும்போது கடைசியாக election டைமில் நான் என்னோடய நேம் வந்து vote லிஸ்ட்டில் வரல, என்னால் ஓட்டு போட முடியல அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் தவிக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரக்கூடாது. நம்மளே voter ஐடியில் நம்ம பேர் இருக்கா இல்லையா அப்படின்றத செக் பண்ணுறதை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள் ஃபோன்லேயோ இல்லை லேப்டாப்லேயோ கூகுள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிக்கிட்டு அதில் வந்து voter டீட்டெயில்ஸ் அப்படின்ற மாதிரி நீங்கள் டைப் பண்ணிக்கங்க. voter டீட்டெயில்ஸ் அப்படிங்கிற மாதிரி டைப் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா, இந்த மாதிரி டைப் பண்ணிங்கன்னா இதுக்கு வர ஃபஸ்ட் லிங்க் இதை வந்து நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டேப் ஓப்பன் ஆகும். இதில் சர்ச் இன் எலக்டோரல் ரோல் அப்படின்னு இருக்குல்ல, இந்த ஃபஸ்ட் லிங்க்கை வந்து நீங்கள் டிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து சர்ச் பை எபிக், அதாவது உங்கள்கிட்ட வந்து voter ID ஆல்ரெடி இருக்குது, அந்த voter ID இருக்குது, அதை நீங்கள் செக் பண்ணணுன்னா ஃபஸ்ட் ஆப்ஷன் செக் பண்ணலாம். சர்ச் பை எபிக் அப்படின்ற மாதிரி ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் போனீங்கன்னா உங்கள் லாங்குவேஜ் செலக்ட் பண்ணிவிட்டு அந்த voter ஐடியில் எபிக் நம்பர் இருக்கும். அந்த எபிக் நம்பரு ப்ளஸ்ஸு ஸ்டேட்டு இது ரெண்டுத்தையும் செலக்ட் பண்ணிட்டு இந்த கேப்ஷா போட்டு சர்ச் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இருந்தது அப்படின்னா காமிச்சிக்கிடும். அப்படி எபிக் நம்பர் இல்லை அப்படின்னா சர்ச் பை டீட்டெயில்ஸ் அப்படின்னு போடும்போது உங்கள் ஸ்டேட்டு, லாங்குவேஜு, உங்கள் நேமு, உங்கள் ரிலேட்டிவ் நேமு. இப்போ வந்து அப்பா பேரை போட்டிருந்தீங்கன்னா அப்பா பேர், இல்லை ஹஸ்பண்ட் அப்படின்ற மாதிரி இருந்தால் ஹஸ்பண்ட் நேம், அந்த மாதிரி போட்டு டேட் ஆஃப் பர்த் இல்லைனா ஏஜ் ரெண்டு ஏதாச்சும் ஒன்று கொடுத்து நெக்ஸ்ட் மேலா ஃபீமேலா அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷனை கொடுத்துட்டு உங்கள் மாவட்டம் உங்கள் தொகுதி செலக்ட் பண்ணி கேப்சா போட்டு போட்டிங்க அப்படின்னா உங்களோட டீட்டெயில்ஸ் வந்துடும். இது எதுக்காகனா எபிக் நம்பர் தெரியலை அப்படின்றத பட்சத்தில் பேர் மூலயமா தேடுறது தான் இந்த ஆப்ஷனு. நெக்ஸ்ட்டு மூணாவது ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், சர்ச் பை மொபைல். அதாவது இப்படி பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். நீங்கள் மொபைல் நம்பரை வந்து voter ID கூட லிங்க் பண்ணியிருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரியான ஒரு ஆப்ஷனை நம்ம யூஸ் பண்ண முடியும். ஸோ ஸ்டேட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க, லாங்குவேஜ் செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் voter ஐடியில் எந்த மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த மொபைல் நம்பரை போட்டு கேப்சா போட்டிங்க அப்படின்னா ஓடிபி வரும். அந்த ஓடிபியை நீங்கள் என்டர் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட voter ID details visible ஆகும். ஸோ இதுதான் வந்து voter ID கரண்ட்டில் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்கான ஒரு மெத்தடு. ஸோ இதை நீங்கள் உங்களோடது மட்டும் இல்லை, நீங்கள் யார் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு யாரோடதை வேணாலும் நீங்கள் செக் பண்ண சொன்னால் நீங்களே செக் பண்ணி சொல்லலாம். அதேமாதிரி தனக்கு தெரிந்த ஒரு விஷயத்தை வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறதுல தப்பே கிடையாது. கற்றலும் கற்பித்தலும் என்றும் நடைபெற்று கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. ஸோ நம்மளும் கற்போம், மற்றவர்களுக்கும் கற்பிப்போம். நன்றி, வணக்கம்.